காலில் சக்கரம்தான் கட்டிக்கல நான் இந்த வீட்டுக்கு மாடாய் உழைத்து தேய்கிறேன். யாருக்காவது என் மேல் கொஞ்சமாவது அக்கறை இருக்கா? அவங்கவங்க வேலை ஆகணும், அதுக்கு நான் உழைக்கணும், என் நல்லது கெட்டது என்று ஒன்றும் கிடையாது, அப்படித்தானே என்று தன் கணவன் மகேசனிடம் பொரிந்து தள்ளினாள் கீதா. பின்ன திருமணமாகி வருடங்கள் உருண்டோடிவிட்டது. கூட்டு குடும்பத்தை விரும்பி வாக்கப்பட்டு வந்தவள். தன் அப்பா இறந்த பின் 5 வருடமாய் அம்மா தனியாக கிராமத்தில் இருக்கிறார். இவளுக்கு இருக்கிற அன்றாட தொடர் வேலைகளில் கிராமத்திற்குச் சென்று தாயை போய் பார்ப்பதே அரிதாகி போயிற்று. குறிப்பாக பெண்கள் திருமணத்திற்குப் பிறகு பிறந்த வீட்டு உறவுகளை மறந்தும் பிரிந்தும் வருவது என்ன ஒரு கொடுமை! இந்த ஒரு காரணத்திற்காகவே புகுந்த வீட்டார்கள் நன்றியோடு இருக்க வேண்டாமா? தற்போது தாயின் உடல்நிலை சரியில்லை என்று தகவல் வந்துள்ளது. ஒரு எட்டு பார்த்துவிட்டு வரலாம் என்றால் மாமியார் மாமனார் தன் மகனுடன் காசிக்கு யாத்திரையாக நாளை புறப்பட உள்ளனர். சென்றால் வருவதற்கு குறைந்தது 2 வாரங்களாவது ஆகும். தன் ஒரே பிள்ளை ரகுவிற்கு 10ஆம் வகுப்பு தேர்வுகள் நடக்க இருப்பதால் அவன் படிப்பதற்கு வசதியாக இருக்கும் என்றெண்ணி மாமனார் மாமியாரை காசிக்கு இதுதான் சமயம் என்று கிளப்பியதே கீதாதான். ஒரே நாத்தனார் பூஜாவும் மருத்துவம் இறுதி ஆண்டு படிக்கிறாள். அவளும் அவள் படிப்பில் புலி, எப்போதும் பிசி. என்ன ஒரு இக்கட்டான சூழ்நிலை. தாயை பார்ப்பதா மகனின் படிப்பை பார்ப்பதா, இவர்களின் பயணம் தடைப்பட நாமே காரணமாகிவிடக்கூடாது என்ற தவிப்பில் தூக்கமே வரவில்லை கீதாவுக்கு. அனைத்து வேலைகளையும் முடித்து மருந்து மாத்திரைகள் எல்லாம் அத்தைக்கும் மாமாவிற்கும் கொடுத்து மீதி ஊருக்கு எடுத்து செல்ல பிரித்து கொடுத்து அவர்களின் பயணத்திற்கு வேண்டிய துணிகளை எடுத்து வைத்துவிட்டு அங்கே ஒரே அடியாக குளிரும் என்று கம்பளி எடுத்து வைத்து தன் அம்மாவின் உடல்நிலை பற்றி அவர்களிடம் சொன்னபோது, அச்சோ அப்படியா, உடம்பை நன்றாக பார்த்துக்க சொல், நீ வேற இப்ப போக முடியாத சூழ்நிலை, பாவம் என்று பரிதாபம் காட்டி அவர்களின் கவலையை அங்கேயே முடித்துக் கொண்டனர். இரவிற்கான உடையை மாற்றி சாப்பிடாமலே படுக்கையறைக்கு வந்து கணவனிடம் சொன்னதற்கு, இது வேறயா, நாங்க எங்கேயாவது கிளம்பினாலே பொறுக்காதே உங்க அம்மாவுக்கு என்று மகேசன் கேட்டதற்குத்தான் மேலே ஆரம்பத்தில் புலம்பியவை அனைத்தும். நீங்க கிளம்புங்க, நான் போய் பாத்துக்க முடியலைங்கிற வருத்தம் தான் எனக்கு, அத கூட உங்ககிட்ட சொல்லக்கூடாதா என்று வருத்தமுற்று அவனுடன் ஊடினாள். பொழுது நல்லபடியாக விடிந்தது. காலையிலேயே நாத்தனார் பூஜா தன் கல்லூரியின் மூலமாக வெளியூர் முகாமிற்கு செல்ல வேண்டியிருப்பதாக கூறி புறப்பட்டு போய்விட, தனியாகத்தானே இருக்கிறோம், கிராமத்துக்கு போய் பார்த்துட்டு வந்துவிடலாம் என்று கிளம்பி போய்விடாதே, ரகுவிற்கு தேர்வுகள் இருக்கு, அவன் படிக்கணும் என அத்தை கூறிவிட்டு கிளம்பி சென்றுவிட இவள் மனம் வீட்டு வேலையில் நிலைக்கவில்லை. அம்மாவிடமிருந்து வரும் செய்திக்காக காத்திருந்தாள்.
இருதலை கொல்லி எறும்பாய் தவித்துக் கொண்டிருந்தாள். மாலை வரை செய்தி ஏதும் வரவில்லை. இவள் அலைபேசியில் அழைத்து பார்த்தபோது அம்மா எடுக்கவில்லை. கவலை இன்னும் கூடிப்போனது கீதாவுக்கு. கீதாவின் வேலைகள் எதுவும் ஓடவில்லை. மனதிற்கு ஒட்டாமல் கண்ணீருடன் காத்திருந்தாள் அம்மாவின் அழைப்பிற்காக. இரவு அம்மாவிடமிருந்து அழைப்பு வரவே ஆர்வமாய் ஓடிப்போய் எடுத்து பேசினாள். தான் நன்றாக இருப்பதாகவும் அவளது நாத்தனார் பூஜா இங்கே வந்து தன்னை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று காண்பித்ததாகவும் கூறி மகிழ்ச்சியாக பேசினாள். கீதாவிற்கோ ஒரே ஆச்சரியம். நாதனாரிடம் அலைபேசியை தருமாறு கூறினாள். பூஜா, என்னம்மா இது? ஏதோ கேம்ப் என்று சொன்னியே? பொய் சொன்ன அண்ணி, இங்கதான் கேம்ப். அம்மா பூரணமா குணமான பின்புதான் நான் அங்க வருவேன், நீங்க தைரியமா இருங்க என்றாள் பூஜா. எனக்காக ரொம்ப சிரமப்பட்டிருக்க நீ என்று சொன்னதற்கு, இதுல என்ன அண்ணி சிரமம் இருக்கு? நீங்க எங்க குடும்பத்திற்காக எவ்வளவோ தியாகம் பண்ணியிருக்கீங்க. இவ்வளவு வருஷமா எங்களுக்கு வேண்டியத வேண்டிய நேரத்துல செஞ்சிருக்கீங்க. நான் கூட எங்க வீட்டார கவனிக்காமல் படிப்பு படிப்பு என போன பிறகு அப்பா அம்மாவ நீங்க கவனமா பார்த்துக்கிட்டீங்க. அதை விட இது பெரியதா என்ன? இதை கேட்டு மனம் நெகிழ்ந்து போன கீதா, பூஜா, நீ மருத்துவம் மட்டும் படிக்கல, மனிதத்தையும் சேர்த்து படித்திருக்கின்றாய். நீ நல்லா இருக்கணுமா என்று மனதார வாழ்த்தினாள் கீதா. கூட்டுக் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் அதற்கான தீர்வுகளும் அங்கேயே இருக்கும். நன்றி.